ஒரு வெப்பமான காலையில் தொப்பி வியாபாரி சாலையில் நடந்து சென்றான். அவன் மெதுவாக நடந்தபடி சாய்வான காற்றை உணர்ந்தான். தன் தலையில் பெரிய கூடை எடுத்துச் சென்றான். அதற்குள் நிறைய வண்ணமயமான தொப்பிகள் இருந்தன. சுற்றிலும் சிறிய வீடுகள், பசுமையான மரங்கள், கிளிகள் மற்றும் மயில்கள் இருந்தன. குழந்தைகள் சாலையில் விளையாடி ஓடினார்கள். அவன் வெளியேறியபோது வெயில் அவனை வரவேற்றது. தொப்பி வியாபாரி மிகவும் சோர்வாக இருந்தான். அவன் பெரிய ஆலமரத்திற்குள் சென்றான். தன் கூடை தாழ்த்தி தரையில் வைத்தான். தன்னுடைய கண்களை மூடிக்கொண்டான். காற்று மெதுவாக வீசியது. மரத்திலிருந்து பறவைகள் கீச்சு கொடுத்தன. மரத்தின் மேல் சிறிய குரங்குகள் கூட்டமாக உட்கார்ந்திருந்தன. ஒரு பெரிய குரங்கு திடீரென்று கூச்சலிட்டது. அனைத்து குரங்குகளும் கீழே பார்த்தன. கீழே ஒரு வண்ணமயமான கூடை இருந்தது. குரங்குகள் ஆர்வமாக தலைகளை ஆட்டின. அவைகள் கூச்சலிட்டு மகிழ்ந்தன. குரங்குகள் மெல்ல மெல்ல மரத்திலிருந்து இறங்கின. ஒரு குரங்கு கூடை திறந்து ஒரு தொப்பியை எடுத்துக்கொண்டது. அது மற்ற குரங்குகளுக்கு போட்டு காட்டியது. கீ கீ என்று குரங்குகள் மகிழ்ச்சியாக சத்தமிட்டன. வண்ணமயமான தொப்பிகள் அவற்றை பெரும் ஆர்வமூட்டின. அவை ஒவ்வொரு தொப்பியையும் எடுத்துக்கொண்டு தலையில் அணிந்தன. சூரியன் மெல்ல அவனை காய்ச்சி எழுப்பியது. தொப்பி வியாபாரி மெதுவாக விழித்துக் கொண்டான். அவன் கைகளை நீட்டினான். விழித்துக்கொண்டு மெதுவாக சுற்றி பார்த்தான். அவனுடைய காதில் வித்தியாசமான சத்தம் கேட்டது. அவன் தன் பக்கம் பார்த்தான். தன் தொப்பிகள் நிரம்பியிருந்த கூடை காலியாக மாறியிருந்தது. தொப்பி வியாபாரி மரத்தை பார்த்தான். அவன் வாயை பிளந்து அதிர்ச்சியுடன் பேசினான். அடே, என் தொப்பிகள் எல்லாம் எங்கே? அவன் மேலே பார்த்தான். குரங்குகள் ஒவ்வொருவரும் அழகான வண்ணமயமான தொப்பிகளை தலையில் அணிந்து கொண்டிருந்தன. ஐயோ! அவன் தலையை பிடித்துக் கொண்டான். இவைகளை எப்படி வாங்குவது? தொப்பி வியாபாரி மிகுந்த கவலையுடன் நின்றான். என்ன செய்வது? அவன் சிந்தித்துக் கொண்டிருந்தான். அப்போதே அவனுக்கு ஒரு யோசனை வந்தது. தொப்பி வியாபாரி அவசரமாக தன் தலையில் இருந்த தொப்பியை எடுத்தான். அவன் அதை நிலத்தில் போட்டான்.
பார்க்கலாம், குரங்குகளும் இதை பின்பற்றுகிறதா? அதைக் கண்ட குரங்குகள் ஆச்சரியமாக பார்த்தன. சிறிது நேரம் அவை யோசித்தன. பிறகு அவைகளும் அதே மாதிரி தங்கள் தலையில் இருந்த தொப்பிகளை எடுத்து தரையில் வீசி எறிந்தன. தொப்பி வியாபாரி மகிழ்ச்சியுடன் நெஞ்சைத் தொட்டு சிரித்தான். நல்ல யோசனை, இப்போது என் தொப்பிகளை மீண்டும் பெற முடியும். அவன் தொப்பிகளையெல்லாம் சீக்கிரமாக எடுத்துக்கொண்டு அவை புதைந்து விடாமல் தன் கூடையில் வைத்தான். இவ்வாறு நமது தொப்பி வியாபாரி தனது புத்தி காட்டிய யோசனையால் தன் தொப்பிகளை மீண்டும் பெற்றுக்கொண்டான். அவன் மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பினான். இந்த கதை உங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கிறது? பிரச்சனைகளை சமாளிக்க புத்திசாலித்தனமாக யோசிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, சிக்கல்களில் வீழ்ந்து விடாமல் நிதானமாக நடந்து கொள்வதே நமது வெற்றிக்கு முக்கியம்.